الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم நிகரில்லா நண்படையோ அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரினும் மேலான முகம்மது ரசூலுல்லாஹி சலுல்லாஹு அலிக் வசல்லாம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள் தோழர்கள் பாக்கியமான உன்பத்தினர்கள் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் அல்ல ஆலமியின் அல்லாஹுவின் பேரருளால் இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக அல்லாஹ் ககூல் செய்வானாக இன்னும் நிறைவாக அல்லாஹுக்கு பொருத்தமாக அமல் செய்கிற உடல் ஆரோக்கியத்தையும் மன நிறைவையும் அல்லாஹ் நமக்கு தங்களுவானாக நாம் இன்றைய தினம் தராவேகின் வழியாக போதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியை எல்லாம் வழங்கி அருள்புரிவானாக அல்லா சொர்க்கத்தையும் அவனது மேலான லெகா என்ற உயர்ந்த தரிசனத்தையும் அல்லா நமக்கு இதன் மூலம் தந்தருள்வானாக குரானுடைய பாதுகாப்பையும் குரானுடைய ஷபானத்தையும் குரானுடைய அமலையும் அல்லாஹ் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக மிக்க மம்மின்களே இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே இஸ்லாம் அது எப்படி பரவியது இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி ஒரு வசனம் பேசுகிறது குறிப்பாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகுவசல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஐந்து பெரும் நற்குணங்கள் தான் இஸ்லாத்திற்கான வளர்ச்சிக்கு வித்திட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகுவசல்லம் அவர்களுடைய நற்குணம் நற்குணம்தான் இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைவதற்கான காரணமாக இருந்தது என்று அல்லாஹ் சொல்லும் முதன்மையாக ரசூலினுடைய குணம் என்று அல்லாஹ் முன்வைப்பது நபிகள் நாயகன் சல்லுல்லா அலி வசல்லம் அவர்களிடத்தில் இருந்த எளிமை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அல்லாஹுவின் பேரருளால் நபியே நீங்கள் மக்களிடத்தில் மிருதுவாக நளினமாக எளிமையாக பணிவாக மக்களோடு மக்களாக கலந்து நீங்கள் வாழ்ந்த இந்த வாழ்க்கை தான் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் மிக வேகமாக இழுத்து கொண்டு வந்தது என்று அல்லாஹ் குறிப்பிட்டார் கல்வி ஒருவேளை நீங்கள் கடு உடையவராக நீங்கள் இருந்திருக்கீர்களே ஆனால் உங்களை சுற்றி இவ்வளோ பெரிய இஸ்லாமிய கூட்டம் உருவாகி இருக்காது என்று அல்லாஹ் விரும்பிடு அதற்கு பின்னால் இன்னும் பல குணங்கள் அல்லா தொடர்ந்து சொல்கிறா மன்னிக்கிற மனப்பான்மை உங்கள்கிட்ட உங்க நபியே எந்த காரியத்தையும் ஆலோசனை செய்து காரியம் முடிவெடுக்கிற விஷயம் உங்களுக்கு வெற்றியை தந்தது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உறுதியாக இறங்குறீங்க அப்படி இறங்கிட்டால் அல்லாஹ் மேலே தவக்குள் உறுதியாக வைக்கிறீங்க இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கைக்கான வெற்றி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறாங்க நபிகள் நாயகன்லை செல்ல விஷயத்துல சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கும் பாடம் அது வாழ்க்கையில எந்த விஷயத்திலையும் நம்ம வெற்றி பெறணும்னா அந்த காரியத்தில் நளினமாக எளிமையாக நடக்க தெரியணும் அதற்கு அம்மா முதன்மையாக முன்வைக்கிறான் நபிகள் நாயகன் செல்லந்தாலை செல்லத்துல இருந்த தனித்தன்மையை பணிவுதான் எந்த இடத்திலையும் தங்களை தனியாக காட்ட மாட்டார்கள் எளிமையானவர்களாக ஏழைகளோடு ஏழையாக கேட்ட அற்புதமான துவா அல்லாஹும் என்னை வாழவை ஏழைகளோடு என்னை மரணிக்கச் செய் மரணிக்கைகளோடு நாளை மறுமையில் என்னை எழுப்பு எளிமையாக வாழ்வதற்கு அல்லாஹு இடத்தில் நிறைய துவா கேட்டார்கள் சல்லா அலிஸ்வல்லாம் கேட்ட துவா ஒரு துவா யா அல்லாஹ் எப்பொழுதுமே என் பாதத்தை என்ன சின்னவனா காட்டுனார். எப்பவும் என் பாதபைல நான் சாமானியனாக இருக்கேன். என்ன திருச்ச உயர்ந்த மதிப்பீடு நான் செஞ்சிர கூடாது. ஆனா மக்களுடைய பார்வையில் என்ன பெரிய ஆளா காட்டுனார். அழகான துவா இது நம்ம கேட்க வேண்டிய துவா அல்லாஹ் ஹும்ம ஜஅன்னி ஃபீ அய்னி சகிரா. என் பாதபைல நான் பெருசா தெரிய ஆரம்பிச்சேன்னா எனக்கு பெருமை வந்துடும். அல்லாஹ்வுக்கு ஆக பிடிக்காத ஒரு குணம் கிபர்தான். பெருமை. பெருமை எந்த ரூபத்துல வந்தாலும் ஏற்றுக்கவே மாட்டேன் அது கல்வி காரணமாக இருக்கலாம் பணம் காரணமாக இருக்கலாம் ஆட்சி அதிகாரம் காரணமாக இருக்கலாம் எந்த காரணத்தை முன்வைத்து பெருமையோ பெருமையான வார்த்தையோ நினைவோ வந்தால் மிகவும் பிடிக்காது என்ன அல்லாஹுக்கான அப்படி ஒரு விஷயத்தை சொல்றான் பாவங்களுக்கு எல்லாம் தலையான பாவமாக அல்லாஹ் பெருமையை சொல்றான் அது என்னுடைய கண்ணியமான ஆடை என்று சொல்கிறான் அதை நீ எப்படி கையில் எடுப்பா என்று அல்லாஹ் கேட்கிறான் முதல் முதலாக இப்ளீஸ் ஏற்பட்டதே அந்த கிபுரு தான் பெருமை தான் அவன்கிட்ட இருந்த அந்த கல்வியை கொண்டு பெருமையான சீரழிஞ்சு போனான் ஆனால் சைரு மீனுகு நான் ஆதமை விட சிறந்தவன் என்று இப்படி சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹுக்கு நான் சொன்னால் இப்பொழுதுமே பிடிக்காது அந்த நாங்கிற வார்த்தை இருக்கிற அதை பயன்படுத்துகிற பொழுது ரொம்ப கவனமாக பயன்படுத்தேன் நான்தான் செஞ்சேன் நான்தான் முடித்தேன் நான்தான் இப்படி பண்ணேன் நான் போயிருந்தா நான் இருந்திருந்தா இந்த வார்த்தை ரப்புக்கு மிகவும் பிடிக்காது பெருமக்கள் அப்படி நீங்க அந்த வார்த்தையை நீங்க சொல்வதாக இருந்தால் அல்லாவுடைய திருவயினால அல்லாஹ்வுடைய நாட்டத்தால நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து பணிவாக ரப்புக்கு அதுதான் பிடிக்கு எந்த இடத்திலேயுமே சிலநாடே செல்லம் சொன்னாங்க அந்த லவ் அப்படிங்கிற ஆரம்பல ஒரு வார்த்தை இருக்கு அதை நீங்க எந்த சூழ்நிலையிலையும் பயன்படுத்தாதீங்க அதாவது ஒரு காரியம் நடக்கலன்னா நான் போயிருந்தா நடத்திருப்பேன் இது செய்தாருடைய வார்த்தை நான் செல்ல செல்வன் இது சைத்தானுடைய வார்த்தை அது சைத்தானுடைய வழியை தரக்கும் நான் எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் அதை நீங்க பயன்படுத்தி விட வேண்டாம் என்று சொன்னார் ரப்புக்கு பெருமை உலகத்தினுடைய முதல் பாவத்திற்கு சரிதா செய்ய மாட்டேன்னு சொன்னா முதல் பாவமே அதுதான் அல்லாவுக்கு முன்னால நடந்த முதல் பாவம் என்ன சஜிதா எல்லா மலக்குகளும் சஜிதா செஞ்சாங்க ஆனா அவன் மட்டும் நின்னா செய்ய முடியாதுன்னா ஆனா கயிறு மினுகும்னா நான் தான் சிறந்தவன் எனக்கு எப்படி செய்ய முடியும் கேட்டான் பிளீஸ் அல்லாவுக்கு முன்னால நடந்த பாவத்திற்கு கிவரு தான் பெரிய காரணம் பெருமை இருக்குத பல நேரங்கள்ல அதை குஃபுர்ல கொண்டு போய் விட்டோம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பல நேரங்களில் அந்த வார்த்தையை நம்ம சொல்றதுக்கு ரொம்ப பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யோசிக்கணும் பெருமக்கள் எனவேதான் நபிகள் நாயகம் செல்லந்தாலே எல்லா காரியங்களிலேயும் பணிவாக நடையில உடையில பேச்சில ஒவ்வொரு விஷயத்திலையும் எதை வச்சு பெருமை அடித்தாலும் அல்லாஹும் பிடிக்காது அல்லாவுக்கும் குறைசிகள் இருக்கிறாங்கள குறைசிகளுக்கு ஒரு பெருமை உண்டு என்ன பெருமைன்னா நாங்கள் ஹரம் வாசிகள் மக்காவாசிகளுக்கு ஒரு பெருமை ஒன்று உண்டு அந்த காலத்தில் நாங்கள் ஹரம் வாசிகள் நீங்க தான் உலகத்தில் எல்லாரும் எங்க பூமியை தேடி தான் வரணும் நாங்கள் ஹரம் போல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெருமையில இருந்தாங்க அவங்களுடைய பெருமையை மண்டையில் கட்டுறதுக்கு தான் ஹஜ்ஜில் அல்லாஹ் என்ன சொல்லிட்டாங்கன்னா நீ ஹரம்லேயே இருந்தாலும் கூட நீ அரஃபாவுக்கு வந்தால் தான் ஹஜ்ஜி கூடும் அல்லா வச்சுட்டான் அரபாங்கிறது பாருங்க ஹரமுல கிடையாது நீங்க ஹஜ்ஜினுடைய அமல்கள் மூணு இடம் இருக்கும் மினா இருக்கும் முஸ்தலிஃபா இருக்கும் அரபா இருக்கும் இந்த மூணு தான் ஹஜ்ஜி இந்த ஆறு நாள்ல இந்த மூணு இடத்துல தான் இருப்பாங்க ஆனால் என்ன அதே மாதிரி தான் விட்டு வெளியே இருக்கு ஹரமுடைய இருக்காது என்ன சொல்லிட்டான்னா நீ ஹரம் வாசியாகவே இருந்தால் கூட நீ ஹரம விட்டு வெளியே வந்து அரபாவுக்கு வந்தால்தான் ஹஜ் கூடும் ஒருத்தர் மினாவோட தங்கலை ஹஜ்ஜி கூடும் அது வாஜிபு தான் தமு கொடுத்தா சரியாயிடும் முஸ்தலிஃபால தங்கல தமு கொடுத்தா சரியாயிடும் ஆனா அரபால தங்கலன்னா ஹஜ்ஜு கூட அல் ஹஜ்ஜு அரபா ஹஜ்ஜின்னாலே அரபா தான் அதனால தான் ஒரு நிமிஷமாவது வந்து தங்கிட்டு போகணும்

ஏன்னா அன்னைக்கு குறைசிக்கிறது அப்படி ஒரு பெருமை இருந்துச்சு ஏன்னா நாங்க வர மாட்டோம் எங்க அறமுள்ள இருக்கிறோம் நாங்க அறம் வாசி என்ற அந்த பெருமை வந்ததுனால அந்த பெருமையை அடிப்பதற்காகத்தான் அல்லாஹ் அரபாங்கிற ஒரு அமல் அல்லா தான் அங்கே கொடுத்தான் எனவே ஒவ்வொரு காரியத்திலையும் ரப்புக்கு பணிவான வார்த்தைகள் தான் பிடிக்கும் பல நேரங்களில் நான் செஞ்சிருவேன் நான் முடிச்சிருவேன் நான் செஞ்சிருவேன் இப்படி பேசுகிற இந்த வார்த்தைகள் நீ யாருங்கிறத அல்லா பல நேரங்களில் நம்ம பலகீனத்தை அல்லாஹ் காட்ட வச்சிருவோம் அல்லா பாதுகாக்கணும் முகமது சல்லாஹு அலிஹு வசல்லம் தங்களுடைய வாழ்க்கால் வாழ்க்கையில நடையில உடையில ஒருத்தர் வந்து முசாஃபா செய்யறாங்க வைங்க செல்லல்லா அலி செல்லத்தினுடைய பணியை பாருங்க அதீசில வருது அவங்களா கையை எடுக்கிற வரைக்கும் எடுக்க மாட்டாங்க அவங்களா கையை உருவனா பேசிட்டு உருவாங்க அவராக பேச்ச முடிச்சிட்டு திரும்புற வரைக்கும் பேச்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஒரு அடிமையோடு அடிமையாக அடிமையை போன்ற ஒரு

நீங்கள் மக்களோர் மக்களாக கலந்து வாழ்வீர்கள் இந்த பணிவுதான் இந்த பணிவுதான் இஸ்லாத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றது என்று சொல்வது நாயகன் ஒரு பயணத்தில் இருக்கும் பொழுது கூட ஆடு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு ஒரு சகாபி நான் ஆடை இன்னொரு சகாபி சொன்னாரு நான் வந்து தோலை உரிக்கிறேன் அப்படின்னாரு இன்னொருத்தர் சொன்னாரு நான் தபோஹா சமைக்கிற வேலையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா செல்லந்தாடி சொல்லம் சொன்னாங்க அதுக்காக விலகு கொடுக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னா

ஒவ்வொரு காரியத்திலையும் இந்த பணிவால் தான் இந்த எளிமையால் தான் இவ்வளவு உச்சத்தை தொட்டதாக இஸ்லாம் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை கண்டதாக நினைவிக்க மேலான பெருமக்களை உயர்ந்த காலகட்டத்திலேயும் கூட பத்தக மக்கா வெற்றி பெற்று உள்ள நுழையிறாங்க மக்காவினுடைய ராஜாவாக உள்ள நுழையிறாங்க மக்கா வாசிகள் எல்லாம் ஓடி போய் அவங்க வீட்டில் போய் உள்ள நுழைஞ்சிட்டாங்க பயந்து போய் என்ன செய்வாங்களோ எப்படி செய்வாங்களோ என்ன நடக்குமோ இப்படி பத்தாயிரம் பேருக்கு உள்ள நுழையிறாங்க அதிசல வருது சதலாலய சந்திரம் சொன்னாங்க தயவு செய்து தாந்து கீழ் போங்க நீங்க உங்களை உயர்ந்த

ஆனா அல்லாஹு தாலா இந்த மக்காவுக்கு அனுப்பும் அல்லாஹ் அல்லா சொல்லிட்டான் நபியே இன்றைக்கு பகல் முழுவதும் உங்களுக்கு மக்கா அது ஹரமல்ல நான் அது உங்களுக்கு ஹலாலாக்கி தரேன் எத்தனை பேர்கள் வேண்டுமானாலும் நீங்க வேட்டையாடுங்க அல்லாஹ் அப்படி அல்லாஹ் கொடுத்துட்டான் மக்காவை நீங்க இந்த ஒரு நாள் ஃபுல்லா நீங்க போர் செஞ்சுக்கலாம் நான் சட்டத்தை தளர்த்தி கொடுக்குறேன்ட்டான் ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் முகமது சல்லா அலி செல்ல மக்காவை வெட்டி வெட்டி கொள்றாங்க உள்ள நுழைகிற பொழுது அல்லாஹ் பணிவா

அந்த தூரம் தங்களுடைய வாழ்க்கையை உயர்ந்த காலகட்டத்திலையும் கூட ஒரு மிகச்சிறந்த தலைவராக ஆட்சியாளராக இருந்த பொழுதும் கூட பணிவைத்தான் முதன்மையாக எடுத்து முன்வைக்கிறார்கள் எனவே குரான் வெற்றிக்கான வழியாக சொல்லுகிற இந்த அஞ்சு குணங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் எந்த காரியத்திலையும் நிதானமாக நளினமாக எளிமையாக அதை கையாளுகிற பொழுது வெற்றி கொள்ளலாம் கோபத்துடனோ வேகத்துடனோ கனத்த இதயத்துடனோ கடுகடுத்த வார்த்தையுடனோ இதுவெல்லாம் வாழ்க்கையை வெற்றியை தராது நபியே என்று ரசூலுக்கு அல்லாஹ் கொடுக்கிற அற்புதமான போதனை இரண்டாவது அல்லாஹ் சொன்னா எவ்வளவு பெரிய உங்கள் மீது வைக்கிற விமர்சனங்களை நபியே நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு கடந்து போயிடுங்க நல்லா சொன்னாஃபுலகும் உலகத்துல மன்னிங்க மன்னிப்பு கேடுங்க இஸ்துங்கன்னு நல்லா சொன்னா நான்காவது சொன்னால் ஓ ஷாருகும் எந்த காரியத்தையும் நீங்கள் ஆலோசனை செய்யாமல் முடிவெடுக்க கூடாது ஆலோசனை செஞ்சு தான் மஷுவரா செஞ்சு தான் நீங்கள் முடிவெடுக்கணும் அடுத்து அல்லா சொன்னால் அசம்த ஒரு காரியத்தில் உறுதியாக முடிவு செஞ்சிட்டீங்கன்னா அடுத்து தடுமாறக்கூடாது அல்லாமே தவக்குள் வைக்கணும் ஒரு காரியத்தினுடைய வெற்றிக்கு அல்லாஹ் சொல்றான் ரசூலுக்கு அல்லா சொன்னான் ஒரு காரியத்தை முடிவெடுக்கிற வரைக்கும் தடுமாற்றம் இருக்கலாம் அதுக்கு அல்லா ரெண்டு விஷயத்த சொல்றான் ஒன்று மசோதா செய்யுங்க இன்னொன்று இசைசாரா செய்யுங்க ஒரு காரியம் செய்யறதுக்கு தடுமாற்றம் வருது இதை செய்யலாமா வேண்டாமா முடிக்கலாமா வேண்டாமா இது அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடுமா அந்த சந்தேகம் வந்த மார்க்க ரெண்டு வழியும் சொல்லுது ஒன்று என்னன்னா அல்லாட்ட நீங்க இசைசாரா பண்ணுங்க என்ற காலத்து சொல்லுது யாருலா இந்த காரியத்தில் நன்மையாக இருந்தால் எனக்கு தெளிவு கொடு அல்லா தெளிவு கொடுப்பான் ஒன்று நமக்கு சிந்தனையிலே தெளிவு கிடைச்சிடும் இல்லை கணவன் வழியா தெளிவு கிடைக்கும் இல்ல யாரையாவது மூலமா யாருடைய கருத்து வச்சாலும் தெளிவு கிடைச்சிரும் நல்லா கொடுத்துருவான் இசி சாரா ரெண்டாவது நல்லா இருக்குதுன்னா இசை சாரா மஷ்வரா மக்கள்கிட்ட கேளுங்க பெற்றவங்கள்ட்ட கேளுங்க பெரியவங்கள்ட்ட கேளுங்க அனுபவசாலிகள்கிட்ட கேளுங்க உங்க நண்பர்கள்கிட்ட கேளுங்க மஷ்வரா செய்யுங்க இதுவும் வெற்றியை கொடுக்கும் காரியங்கள்ல இறங்குகிற வரைக்கும் தடுமாற்றம் இருக்கலாம் ஆனா அப்போ இதா அசம்த இறங்குனதுக்கு பின்னால செல்ல ஆளைய செல்லும் பின்வாங்க வாங்க மாட்டான் தவக்குள் அதுக்கு பேர் தான் இரண்டு இறங்கிட்டோம்னா அடுத்து தவக்குழு வந்து அங்க நின்றுட்டு நம்பிக்கை வச்சிருந்தாலும் மறுபடியும் பேக் அடிக்க கூடாது அப்போ செல்லா படையத்தனுடைய இந்த ஐந்து பெரும் பண்புகள் தான்

صلى الله <سؤال> على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى عليه وسلم